நீலகிரி மாவட்டம் பிதர்காடு நகர் பகுதிக்குள் புகுந்த காட்டு யானை அங்குமிங்குமாக ஆக்ரோஷத்துடன் ஓடியது. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்கியிருக்கலாம். வணக்கம் சுரேஷ்குமார், இந்த யானையை பிடிப்பதற்காக பொதுமக்களிடமிருந்து கோரிக்கைகள் ஏதேனும் முன்வைக்கப்பட்டிருக்கிறதா? வனத்துறை இந்த யானையை பிடித்து வனப்பகுதிக்குள் விடுவதற்கு நடவடிக்கை ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா?
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூரை சுற்றியுள்ள வனப்பகுதியில் தற்போது கடும் வறட்சி ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் உணவு தேவையை யானைகள் போன்ற வனவிலங்குகள் பூர்த்தி செய்ய நகரப்பகுதி மற்றும் கிராம பகுதிகள் படையெடுத்து மக்களை அச்சுறுத்தி வருகிறது. இதனால் வனத்துறையினர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நெல்லாக்கோட்டை ஊராட்சிக்குட்பட்ட பிதர்காடு நகரப்பகுதியில் இரவு வந்த காட்டு யானை அங்கும் இங்குமாய் ஆக்ரோஷமாக ஓடியது. வனத்துறையினரும் யானை பின்புறம் யானை விரட்டுவதற்காக தங்கள் உயிரை பயணம் வைத்து விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். இரவு முழுவதும் நகரப்பகுதி மற்றும் மக்கள் வசிக்கும் பகுதியில் நடமாடிய அந்த யானை அதிகாலை தான் அந்த பகுதியிலிருந்து வனப்பகுதிக்கு சென்றது. இதனால் வனத்துறையினர் மட்டுமின்றி அந்த பகுதி மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. தொடர்ந்து அந்த யானை அதே பகுதியில் சுற்றித் திரிவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்குமாறு வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். இந்த யானை மட்டுமின்றி கூடலூரில் பல்வேறு பகுதிகளில் உணவு தேவைக்காக யானைகள் அங்கங்கே நடமாடி வருவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு வனத்துறை அறிவித்துள்ள சூழ்நிலையில் தொடர்ந்து வந்து யானைகளை வந்து அடர்ந்த வனப்பகுதியில் விரட்ட வேண்டும் என்பது பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. ஏனால் ஓரிரு யானைகள் இருக்கும் பட்சத்தில் பிடிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பார்கள். இது வந்து தற்போது வறட்சி காலமாக ஏராளமான யானைகள் வந்து தற்பொழுது நகரப்பகுதிக்கு கிராம பகுதிக்கு படையெடுத்து வருவது வழக்கமாக இருந்து வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.